ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரிஜினல் காளான் பாருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு. ஒரிஜினல் காளான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணே சித்து காளான். ஆமாம், பார்த்துக்குங்க. இங்கே இருங்க, எப்படி இடத்துல ப பிடுங்கிட்டு இருக்கோம்னு, எவ்வளோ பிடுங்கிட்டோம்னு பாருங்கள். ஆனால் பூராமே சின்ன சின்ன காளான் தான். பூராமே கையை காட்டில் சிறுசாக தான் இருக்குது. எவ்வளோ காளான் இருக்குது. இதை பூரா பிடுங்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். அந்தளவுக்கு ஃபுல்லாக இந்த காடு பூரா காளான் தான். உங்களுக்கு பார்த்தா தெரியல, பட்டு பூரா சின்ன சின்ன காளானாக நிறையா இருக்குது. இங்கே பாருங்களேன், பூ மாதிரி இருக்கா, அது பூரா காளான். ஒயிட் கலரில் இருந்தால் இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது பூராமே காளான் தான். இந்த காடு ஃபுல்லாகவே காளானாக தான் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. அண்ணன் அங்கே உட்காந்து பிடுங்கிட்டு இருக்காரு காளான்னு. இங்கே பாருங்க மொத்தம் எவ்வளோ காளான் பிடுங்கியிருக்கோம்னு. காலுக்கடியிலாம் காளான். அந்த காலை எங்கே வைக்கிறதுன்னு, காலு ஃபுல்லாக காளான் தானே இருக்குது. காலை எங்கே வைக்கிறதுனே தெரில, அந்தளவுக்கு காளானாக தான் இருக்குது. ஃபுல்லாக காளான் தான். இந்த காளானை எப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்? இந்த காளான் நல்ல காளானா? இந்த காளானை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன காளான்? காளான் சாப்பிட்லாமா வேணாமா? இங்கே இருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு. காடே காளான் காடு தான். காடே ஃபுல்லாக காளானாக தான் இருக்குது. இங்கே இருங்க, எங்கே உட்காந்தாலும் காளான் தான். ஃபுல்லாக உங்களுக்கு பார்க்கறது பூரா செடிகளாக தான் இருக்குது. அந்த செடியை பூராமே இங்கே இருங்க இந்த மாதிரி சின்ன சின்ன காளான் தான். பூ மாதிரி முளைச்சிருக்கிறதுல பூராமே காளானாக தான் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்லாமா அந்த காளானை என்னன்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த காடு பூராமே காளான் தான். பார்த்தா உங்களுக்கு காளானே தெரியாது. ஆனால் ஃபுல்லாக காளானாக தான் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ காளான் பிடுங்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த இடத்துல பாருங்கள் எத்தனை காளான் இருக்குன்னு, நிறையா காளான் இருக்குது.
வேறுங்க, இது ஃபுல்லாகவே காளான் தான். அந்த ஒயிட் ஒயிட்டாக உங்களுக்கு தெரியுது பூராமே காளான் தான். இது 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 எல்லாமே பாருங்க, சின்ன காளான். யாருங்க எவ்வளோ காளான் இருக்குங்க. இந்த மாதிரி காளான்லாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? ஏ முருகாந்தானே, பூராமே காளானாக தானே இருக்குண்ணே.
ஆமையா, பூராமே பாரு, இந்த வயிறு பூராமே இருக்கு. அது அலசுறது பார்த்து அலசலின்னு வச்சுக்க,
சரிண்ணே,
பூரா மாவு மாதிரி ஆகி போயிடும்.
அலசி அதே மாதிரி வேக வைக்க கூடாது. ஏன்னா டக்குன்னு போட்டதுன்னு எடுத்துறேன், தாளிக்க கூடாது. ஏன்னா
எல்லாம் வணக்கி விட்டு சும்மா ஒரு வணக்கு.
சும்மா பேருக்காக தாளிச்சு எடுத்துறேன்.
இந்த காலம் எங்கே தெரியுமா நான் பார்த்து சாப்பிட்றதுன்னு,
சரிண்ணே
கேரளாவில்.
சரிண்ணே சரிண்ணே.
கேரளாவில் நிறையா இருக்குது.
இன்னும் எவ்வளோ முளைச்சிருக்குண்ணே இந்த இடம் பூராமே காளாண்ணே.
சாமி, அது என்ன
வெளியில் நின்று பார்க்கறதுக்கு தெரியல, பக்கத்தில் வந்து பார்த்தா தெரியுது. இங்கே பாருங்க, ஏதோ காளான் ஃபுல்லாக செடி காட்டில் காளான் தான் அதிகமாக இருக்குது.
பூரா சாப்பிடக்கூடிய விஷயம்.
அண்ணே அதானே எவ்வளோ காளான் இருக்குன்னு பாருங்கண்ணே. கால் வைக்கிற இடம் பூரா காளானா தானே இருக்குண்ணே. எவ்வளோ சின்ன காளான்னு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளவு சின்ன சின்ன காளான்னு. இந்த இடம் பூராமே காளானாக தான் இருக்கு. ஒரு இடம் விடாமல் பூரா காளான் தான். உங்களுக்கு பார்க்க பூரா பச்சை பசேன்னு தெரியுதா? இதுல எவ்வளோ காளான் இருக்குன்னு காமிக்கிற பாருங்க. செடியை நகட்டினீங்கன்னா கூட காளானாக தான் இருக்கும். இங்கே இருங்க, கால் வைக்கிற இடம் பூரா காளான் தான். நேற்று பேஞ்ச மழையில் இப்போ இந்த மழை சீசனுக்கு அதுக்கும் ஃபுல்லாக காளானாக இருந்துச்சு. கால் வைக்க கூட முடியாது, அந்த மாதிரி காளான் தான். நீங்கள் காளானை பிடுங்கினா மட்டும் போதும், கால் வைக்கிற இடத்த மட்டும் பார்த்துக்கிங்க. பாருங்க, இது வேரோடு பிடுங்கணும், அது வரமாட்டேங்குது. வேரோட தூண்டாக இருக்கனால இங்கே பாருங்களே, காளான் கீழே விழுந்து வேர் வருது, வேரை பிடுங்கினா காளான் வருது. அண்ணே கேரி பேக்கில் போட்டுக்கலாமாண்ணே?
ஆ,
அதானே கையில் வச்சா பூரா உடையுதுண்ணே. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூராமே காளான் தான் இருக்கு.
இந்த காடே காளான் காடு தான். இங்க பாருங்க, அடுத்து உங்களுக்கு காளான் ராட்டவே காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ காளான் இருக்கு பாருங்க ஒரு இடத்துல. பாருங்க, நம்ம பிடுங்கின காளானை இங்கே வச்சிருவோம். எவ்வளோ காளான் பிடுங்கியிருக்கோம்னு பாருங்கள். அது இல்லாமல் அண்ணன் அங்கே காளான் பிடுங்கிட்டு இருக்காரு. அவர் இந்நேரம் கொஞ்சம் பிடுங்கியிருப்பார். நம்மளும் பிடுங்கின காளான்னு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அடுத்து காளான் ராட்டே காமிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு. இங்கே உட்காந்து ஒரு அரை மணி நேரமாக பிடுங்குறதுக்கு அந்த அளவுக்கு இருக்குது காளான். இதுதான் வேரோடு வருது காளான். இங்கே அப்படி வேரோடு வந்துட்டுருக்கு காளான். இல்லை கடையில் போய் வாங்கினாலும் கிடைக்காது. என்ன சொல்கிறீங்க? இல்லை வேரோடு வருது. இந்த இடம் மட்டும்தான் வேரோடு வருது. அங்கெல்லாம் பிடுங்கினா பாதி பாதியாக கட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காளான் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த காளான் ரகமே என்ன ரகம்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா எனக்குமே தெரியாது. வரும் எவ்வளோ டேமேஜ் ஆகுதுன்னு சார். கையில் பிடுங்க பிடுங்க டேமேஜ் ஆகி இங்கே எவ்வளோ கீழே விழுந்துருச்சுன்னு பாருங்க. இங்கே ஒளிஞ்சு மறைஞ்சு ஃபுல்லாக இருக்குது காளான்ஸ் தான் ஃபுல்லாக.
எங்கிட்ட கொண்டு வந்து வச்சுட்டியா?
அண்ணே ஆமாண்ணே, இந்த அங்கனே வச்சு இங்கே வாண்ணே. எந்திரிச்சு வரலான்னு பார்த்தா பூரா செடி மாதிரி தெரியுது. செடி கீழே அப்படி முளைச்சு முளைச்சிருக்குண்ணே. இங்கே பாருங்க, செடி பூரா பார்த்தா பச்சை செடி மாதிரி இருக்குது. செடிகளுக்குள்ளே அவ்வளோ இருக்குண்ணே காளான்னு. இங்கே பாருங்க, இந்த செடியை பூராவனே செடி பார்த்து தானே பச்சை செடி மாதிரி இருக்குண்ணே.
அவ்வளோதான் வேஸ்ட் ஆகும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க காளான். அண்ணா இதுதானே இங்கே பாருங்க, மொத்தம் எவ்வளோ காளான் பிடிங்கிருக்கோம்னு
நுணுக்கிறாங்க நுணு
லைவை பார்த்துட்டு இருக்காங்கண்ணே.
இல்லைங்காம மல்லிகைப்பூ பறிக்கிற மாதிரி பறிக்கும்.
அதானே அது ஒரே கையில் செல்லையை வச்சுட்டு பிடுங்க, உடஞ்சி உடஞ்சி போயிருங்க.
வீடியோ மட்டும் எடு, நான் உரிங்கிறேன்.
இன்னைக்கு பழனியில் இருக்கோம், நாளைக்கு கொடைக்கானல். கொடைக்கானலில் லைவ் நாளைக்கு. இன்னைக்கு கிளம்பிடுவோம் கொடைக்கானல். நாளைக்கு கொடைக்கானலில் உங்களுக்கு கிளைமேட்டை காமிக்கிறேன். இந்த மலை இங்கே இருக்கு, எப்படி முளைச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
நல்லா சின்ன சின்னதாக இருக்குது. போய் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளதே இருக்குது.
பாருங்க எவ்வளோ இருக்குங்க. இல்லை புடுங்கிட்ட வேணாமாண்ணே.
அது வேணாம், ஒரு சின்ன சின்னதெல்லாம் இன்னொரு நாளைக்கு அதான் பெருசு பெருசாக இருக்கிறத நட்டு போடுங்க.
இந்த இங்கே இருக்கு பாருங்க, அது நிறையா இருக்கு.
கொஞ்சம் இருக்கிறதுலே பெருசாக இருக்குது. இதெல்லாம் இன்னொரு நாளைக்கு ஊர் போட்டம் இருக்கும் போது
அண்ணே வாமனே, எவ்வளோ காளான்னு பூராதி பிடுங்க.
பூரா போட்டோம்னா எவ்வளோ தெரியுமா வரும்?
இத்தினூண்டு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் கூட இருக்காதுன்றீங்களா?
ம் ஆமாம்.
இங்கே இருங்க, பார்த்தா ஒரு கிலோ மாதிரி இருக்கா? இதை பூரா போட்டால் கால் கிலோ இருபது கிராம், இது ஐம்பது கிராம் இது. இங்க இருங்க, ஆனால் காளானு பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
போதும், சின்னதெல்லாம் பறிக்கிறேன். கொஞ்சம் இருக்கிறதுலே பெருசாக பறி.
இதுதான் இருக்கிற இந்த காளான் வெரைட்டிஸ்லேயே பெரிய காளான். பாருங்க இந்த காளானோட சைஸு. இதே இருக்கிற காளான்லேயே பெரிய காளான் இந்த காளான். இது பூரா உங்களுக்கு பார்க்கத்தான் இலை செடி தலை மாதிரி தெரியுது, பூராமே காளான் தான். ஒரு இடத்த இப்படி கிளியர் பண்ணி விட்டால் காளானாக தான் இருக்கும்.
என்ன உயிர் தொன்னை இருக்குது.
இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு பக்கத்தில் ஆறு, இது பூராமே காளான் தான் இந்த இடம் ஃபுல்லாகவே. ஆனால் பார்த்தா யாருக்கும் தெரியாது, பூரா செடிகளுக்குள்ளே இருக்குது, சின்ன சின்ன காளானாக இருக்குது. வாங்க மறுபடியும் பார்ப்போம் எத்தனை காளான் இருக்குது, எங்கெங்கே இருக்குன்னு. ஆனால் தொலைவி தான் எடுக்கணும், ரொம்ப நேரம் ஆயிரும். அந்த காளான் பிடுங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும் சரிங்களா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அந்த காளான், அந்த பேரி பக்கத்தில் இருக்கிற காளான் பிடுங்க.
இங்கே நிறையா இருக்கு.
காளான் மயில் தோகை எனக்கு எவ்வளோ மயில் தோகை இருக்குன்னு பூராமே மயில் தோகை தான்.
பெரிய காலனால இதுக்குள்ள இருக்கு.
இருக்கானே காளான்.
பெரிய காலம் எலி இருக்குதப்பா. வந்தோம்னா எலி குடிக்கல. என்ன எலி ஊர் படம் இருக்குது.
ஆ பூரா எலி வங்காத்து இருக்கானே.
வெள்ளெலி.
காட்டெலி வெள்ளெலி.
ம் எது எதில் எலி இருக்குதோ அது இதில் அங்கங்கே மண்ணு தள்ளி இருக்கு. யார் இதில் பெரிய காலம்லாம் இருக்கும்.
நான் இங்கிட்டு போய் பார்க்குறேனே. பூராமே காளான் தான் இருக்கும். நமக்கு சின்ன காளான் வேணாம், அடுத்து பெரிய காளானை தேடி போகணும். சின்ன காளான் ரொம்ப நேரம் மூணு நாள் அதில் கொஞ்சம் தான் இருக்குது. பாருங்க பிளேஸ் பாருங்க. தாமரை பூ உங்களுக்கு தெரியுதா? தாமரை பூ தெரியலையே. சேட் யாராவது பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். நாங்கள் பழனியிலேருந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், காளான் பறிச்சிட்ருக்கோம். லைவ் பழனியிலேருந்து லைவ் பண்ணிட்டுருக்கோம், காளான் பிடுங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? நேற்று பேஞ்ச மழைக்கு இத்தனை பேர் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, யாருமே வந்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சேட் பண்ணுங்கள். நீங்களா எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க? இன்னும் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொன்னால் பாதி பேர் வெளியே போயிட்டீங்க. கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் மீதி பேர் பார்க்குறவங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். எங்கே இருக்கீங்க? நாங்கள் எங்கே இருக்கோம்? நாங்கள் பழனியில் இருக்கோம்.
இது என்ன இறகுன்னு கண்டுபிடிக்குது.
பாருங்க, இது என்ன இறகு? இப்படி ஒரு இறகை பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு பாருங்கள் இந்த இறகு.
காலையில வந்து தொலைட்டாங்க.
காலைல ஆளு வந்து பிடிங்கிருப்பாங்க. ஏன்னா இது என்ன மை என்ன இறகு அப்படின்றது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம், யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எந்த ஊர்லேருந்து பார்க்குறேன்னு பார்க்க மாட்டேங்கிறீங்க. பார்த்ததுமே லைவ் தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகிறீங்களா? அப்படியா?
கேருங்க மயில், கேருங்க மயில் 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 ஓடிருச்சு.
அப்பா அதுவே போச்சு.
சரி ஓகே, நீங்களே யாருக்கு அவன் சேட் பண்ண மாதிரி தெரில. நானும் போயிட்டு வரேன் வீட்டுக்கு. ஏரியாவை மட்டும் பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு மட்டும். பக்கத்தில் ஆறு காளான், இதுக்குள்ளே காளான்னு இல்லை, பிடுங்கிட்டாங்களாட்டிருக்கு. அங்கே போனால் தான் சின்ன காளான் தான் நிறையா இருக்குது. சின்ன நிறையா இருக்குது. பூரா சின்ன சின்ன காளான்ஸ் தான். பாம்பு என்ன சவுண்டு இருக்குது? எவ்வளோ காளான் வேஸ்ட். சரிங்க, எவ்வளோ காளான் உதிர்ந்துருச்சுன்னு பாருங்க. இந்த காளான்லாம் நாங்கள் எடுக்க போகிறதில்ல. சரிங்க, எவ்வளோ காளான் முளைச்சிருக்குன்னு. இதுவும் வேஸ்ட் தான். நாங்கள் வேஸ்ட்டுன்றதில் நாங்கள் இதை பிடிங்கிட்டு போக போகிறதில்ல, இது இப்படி தான் போகும். சரிங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, மனசு கேட்கல, கொஞ்சம் எடுத்துக்கண்ணா. இருக்கானே
இன்னும் ஒன்று ரெண்டு
இந்த இருக்குண்ணே, இங்கே இருக்குண்ணே. எனக்குள்ள இருக்குண்ணே, இங்கே எனக்கு இங்கே என்ன பெரிய காளான்னு.
ரொம்ப பொடிசெல்லாம் பறிக்கணும். ம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ள சி சி சிசின்னு விழுது.
நம்மளே இதில் வர்ற வழியில நிறையா பக்கம் இங்கே தாண்டி வந்துருப்பேனே. இங்கே இருங்க, யாரோ எஸ்எம் சேட்லாம் பண்ணுறாங்கண்ணே.
ம்
எந்த ஊர் நீங்கள்? ஐஎம்
ம்
கள்ளக்குறிச்சி.
இது வந்து பழனி.
ஹாய் பிராண்ட்ஸ், நான் இது வந்துட்டு பழனி, பழனியிலேருந்து நாங்கள் லைவ் போட்டுட்ருக்கோம். நீங்கள் Kallakurichi. Thomas Arumugam boss, hi boss. Deepavali ஓகேவா? ஓகே. தீபாவளி ஏதோ நார்மலாக போயிடுச்சு ப்ரோ. தீபாவளி போயிடுச்சு. பட் வந்துட்டு நம்ம ஏரியாவில் மழை ஓவரு, அதனால் வந்துட்டு எங்கேயும் போக முடியல, வர முடியல, வேலை இல்லை. அதனால் வந்துட்டு இன்றைக்கி எங்களுக்கு வேலை காளான் பிடுங்கி சமைச்சு சாப்பிட்லான்ட்டு ஒரு இதுக்காக பிடுங்கிட்டு இருக்கோம் காளான். Okay Thomas Arumugam bro, Kallakurichi, thank you. நீங்கள் ஒருத்தர் மட்டும் தான் எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும், வேறு யாருமே சேட் கூட பண்ணல. இங்கே யாருங்க எவ்வளோ காளான் இருக்குன்னு ப்ரோ. நாங்கள் இதில் பூரா காளானி பிடுங்க போகிறதில்ல. ஏன்னா இங்கே எல்லா காளானியும் பிடுங்கினோம்னா ஒரு நாள் ஆனாலும் பத்தாது, அவ்வளோ காளான் இருக்குது. தேவையான அளவு காளான் மட்டும் நாங்கள் பிடுங்கிட்டு இருக்கோம் இப்போ.
அடுத்து யாருங்க நிறையா இருக்குது காளானில். காளான்னு குறையே இல்லை. யாருங்க பூராமே காளான் தான். பாருங்க ப்ரோ, கள்ளக்குறிச்சியிலேருந்துண்ணே. என்னண்ணே தாமஸ் ஆறுமுகன்ற நண்பர் ஒருத்தர், அவர் கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒருத்தர் இத்தனை பேர் பார்க்குறாங்க, ஒருத்தர் மட்டும் தான் எஸ்எம்எஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் தீபாவளி ஓகேவா? எந்த ஊர் நீங்கள்? நான் அவர் வந்து கள்ளக்குறிச்சி. ஆமாம், எந்த ஊர்? ஒருத்தர் மட்டும் தான் இங்கே ஒருத்தர் மட்டும் தான் சேட்டிங்கும் பண்ணியிருக்காரு. இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க, யாருமே சேட் பண்ணாமல் இருக்காங்க.
இன்னும் எத்தனை பேர் பார்க்குறாங்க? காளானை காட்டு. காளான் இவ்வளோ காளான்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு half an hour half an hour கூட இல்லை, எவ்வளோ காளான்னு பாருங்கள், எவ்வளோ காளான்னு பாருங்கள்.
இங்கே காட்டு. இதுதான் காளான்.
ஆனால் பூராமே சின்ன காளான், என்ன சித்து காளானாமா, நல்லா இருக்கும். சாப்பிட்டதில் இன்னைக்கு ட்ரை பண்ணிடலாம். இன்னும் இருக்குது இங்கே, இங்கே நீலாக இருக்குண்ணே, வானே இங்கே இருக்குண்ணே. இந்த மாதிரி காளான் சாப்பிட்ருக்கீங்களா நீங்கள்?
அப்படி கையில் மடக்காத, வேண்டாம்.
தாமஸ் பாஸ், தாமஸ் ஆறுமுகம் சாப்பிட்ருக்கீங்கன்னா கா இது எஸ்எம்எஸ் பண்ணுங்கள்.
போய் போய் சின்னதெல்லாம் விட்டு.
Lin Lin Leena Raj, hi bro, hi bro, hi bro. வேறு யாரோ எஸ்எம்எஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து சாப்பிடுங்க,
விஷ காளானா இருக்க போகுது.
சீலா காளான் பாய்சனாக இருக்கும். Okay bro, thanks bro. Thomas Arumugam thanks bro. அண்ணே பாருங்க, பார்த்து சாப்பிடுங்க. இது வந்துட்டு இங்கே இருங்க, ஏதோ சி சீலா காளான்னு சொல்லி ஒன்று இப்படித்தான் இருக்குமாமண்ணே, இது விஷ காளானாக இருக்க போது பார்த்து சாப்பிடுங்க ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருக்காங்க ஒருத்தவங்க. நீங்கள் சொல்லிடுங்க, பார்த்துட்டு இருக்காங்க லைவ் பார்த்துட்டு அவங்க உங்களுக்கு நமக்கு தான் அனுப்பியிருக்காங்க.
ஹாய், பார்த்துக்கிறேன் சார்.
பார்த்துக்குறோம் ப்ரோ. அது அண்ணன் வந்துட்டு கேரளா ஸ்டைலில் வந்துட்டு கேரளாவில் நிறையா அந்த மாதிரி கிடைக்கும்னு இருக்காரு. இதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறோம். Thank you bro சொன்னதுக்காக. இன்னும் பார்ப்போம் காளான் இருக்கான்னு பார்ப்போம். இல்லாட்டி நம்ம காளானோட இது முடிஞ்சிச்சு. Pandian Madurai, hi bro. Pandian bro hi. மதுரையிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கீங்க, ஹாய் ப்ரோ. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி மழை பெஞ்சிட்ருக்கேன், இந்த மாதிரி காளான்லாம் எடுப்பீங்களா? இந்த மாதிரி சின்ன சைஸ் காளான்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் காளான் வந்து பிடுங்கிட்டோம். இப்போ தாமஸ் ஆறுமுகம், நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? ப்ரோ நாங்கள் பழனி ப்ரோ. பழனி பழனியிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பழனி மலைக்கு பின்னாடி இருக்கும். எங்களுக்கு எங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் போனால் போதும் பழனி மலை. இங்கேருந்தே பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், தெரியுதான்னு பாருங்கள் மலை.
தெரியல. இந்தா இப்போ இருக்கிறதே ஹைட்டான இடம் தெரியுதுங்களா? இருக்குல்ல அந்த ஹைட்டான உச்சி பழனி மலையோட உச்சி ப்ரோ. பழனி டெம்பிள் அங்கே இருக்குது. பழனிலேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை ரெண்டு கிலோமீட்ரு பேக் அவுட்ரு அவுட்டரில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். நம்ம ஊரே இதுதான் Palani. Ah okay okay super super bro super bro. வாங்க, பழனி வர மாதிரி இருந்தால் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். பழனி வாங்க, உங்களுக்கு ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் வேணுன்னா செஞ்சு தரலாம். ஓகேவா? நாங்கள் இருக்கோம் பழனியில். ஓகேவா ப்ரோ? வாங்க, பழனி வேணால் வாங்க, ஏதாவது கூப்பிடுங்க. சரிங்களா? அண்ணே இங்கே பாருங்க, இது ஒரு வகையான காளான் ப்ரோ.
இதுவே விஷக்காலான்னு நினைக்கிறேன்.
இது என்ன காளான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். விஷ காளான்னு சொல்கிறாரு அண்ணன். இதை நாங்கள் அப்போ சாப்பிட போகிறது கிடையாது. சந்தேகப்பட்டோம்னாவே தூக்கி எறிஞ்சிருவோம். ஆமாம், இதை சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். மழையா அங்கே ப்ரோ? ஆமாம் ப்ரோ, மழை இங்கே வந்துட்டு தீபாவளி அன்னைக்கு மட்டும் மழை இல்லை. தீபாவளி முடிஞ்சு ரெண்டு மூணு நாளாகவே சரியான மழை இங்கே. சரிங்களா? மழைனால தான் வந்துட்டு எங்கேயும் வேலை வீடு எதுவுமே கிடையாது. சும்மா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம். வேறு வழியில் இப்போயே மழை வர மாதிரி தான் இருக்கும். கிளைமேட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும். கிளைமேட்டை பாருங்களே, எப்போ வேணாலும் மழை வரும். ஃபோன் நம்பர் ப்ரோ, ஃபோன் நம்பர்லாம் எதுக்கு ப்ரோ? லைவ் தம்பி அடிக்கிறக்கா தம்பி லைவுக்கு வருவேன். நீங்கள் சேட் பண்ணலாம். நீங்கள் பழனி வர்ற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைகள் பழனியில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் கோயிலுக்கு போகணும் வரணும், எங்கேயாவது ஸ்டே பண்ணணும், ஒரு சேஃப்டியான ஸ்டே வேணும் அப்படின்ற பட்சத்தில் கூப்பிடுங்க. பழனியில் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் நாங்கள். ஓகே ப்ரோ, ஃபோன் நம்பர் வேணாம். ஓகேவா ப்ரோ? எதுவும் கோவப்படாதீங்க. சரியா? எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரோட நிப்பாட்டிட்டீங்க. நாங்கள் அடுத்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். யாருங்க எப்படி ஒரு இடத்த தேடி போயிட்டுருக்கோம்னு. ப்ரோ பழனியில் என்ன ஸ்பெஷலா? பழனியில் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களே. பழனியில் வந்துட்டு காடு முருகா நவபாசன சிலை ஃபேமஸ். அப்புறம் பழனியில் என்ன ஃபேமஸ்னு கேட்டால் பஞ்சாமிர்தம் ஃபேமஸ். இந்த மாதிரி பழனியில் ஃபேமஸ் நிறையா இருக்குது. எல்லாம் இங்கே இருக்குங்க பாஸ். யாராவது Thomas boss boss okay boss.
நம்ம மூஞ்சி தெரியுமாங்க?
Pandian Madurai hi bro. சேனலில் நாங்கள் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்துட்டு பெரிய அளவில் நாங்கள் ஒன்றும் யூஸ் பண்ணல, இப்போ தான் பண்ணிகிட்ருக்கோம்.
பக்கத்தில் வண்டி போகிறது தெரியுங்களா? அது பழனி பைபாஸ் ரோடு. இந்த வண்டி போகுது வருங்க பக்கத்தில், அது பழனி பைபாஸ் ரோடு. இது வந்து ரொம்ப இன்டீரியர்லாம் கிடையாது. பழனியிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப இன்டீரியர் கிடையாது. ஒன்றரை கிலோமீட்டர்லேயே ஆறு இருக்குது. இந்த மாதிரி வில்லேஜ் நிறையா இருக்குது. இன்னும் போக போக மேற்கு தொடர்ச்சி மலை, இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் போனால் மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது, பாலாறு டேம் இருக்குது. ஜாப் பார்க்குறீங்களா? என்ன என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? நான் சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறேன் bro. Bro centering work job பார்த்துட்டு தான் இருக்கா, சென்ட்ரிங் ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் ப்ரோ. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். சரி ப்ரோ, லைவை நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் லைவ் வரேன். ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரே ஆயிரும். இந்த மாதிரி லைவ் உங்களுக்கு வேணும்னா என் சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதோ லைக் போடுங்க. நீங்கள் போடுற ஒரு சப்ஸ்கிரைப் லைக்கும் வந்துட்டு நாங்கள் திருப்பி பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக கூட இருக்கலாம். ஓகேவா? என்ன அது மட்டும் எஸ்எம்எஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க ஓகேன்னு? சரி Thomas Arumugam bro thanks. Okay bro. Pandian bro okay, next meet பண்ணுவோம். லீன் ராஜ், லீனா ராஜ் ஓகே. நான் லைவ் இதோட கட் பண்ணிக்கிறேன் ப்ரோ. ப்ரோ அஞ்சு வருஷம் ஒர்க்கில் சும்மா தான் இருக்கேன். கோவை டைம், கோவை டயத்துலேருந்தே வீட்டில் தான் இருக்கீங்களா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க? வேறு ஏதாவது ஒர்க் போகலாமே. என்ன ஒர்க் பார்த்துட்டு இருக்கீங்க? கோவை டயத்துலேருந்து அஞ்சு வருஷமாக வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறீங்க. சரி ப்ரோ, தாமஸ் ப்ரோ, நம்ம நெக்ஸ்ட் லைவில் மீட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகேவா? லைவ் கண்டினியூ பண்ணலாமா? லைவ் கண்டினியூ பண்ண முடியாது, ஏன்னா வந்துட்டு கோச்சுக்காதீங்க. இங்கே இருங்க, எங்களுக்கு தேவையான அளவுக்கு பிடுங்கிட்டோம். ஓகேவா? ஒரு கேரி பேக் நிறைய இருக்குது. எல்லாம் போச்சு ப்ரோ. என்ன ப்ரோ போச்சு? அப்படி என்னதான் போச்சு உங்களுக்கு? எல்லாம் போச்சுன்னா என்ன போச்சு? இங்கே தாமஸ்ன்னு ஒருத்தர் எல்லாமே போச்சு ப்ரோ. ஓகே, நெக்ஸ்ட் லைவ்ல வாங்க பேசலாம். ஓகே ப்ரோ, நெக்ஸ்ட் லைவ்ல வரோம். நானும் அண்ணன் வருவோம் கண்டிப்பாக. ஆ ஓகே, thanks bro.
என்ன எல்லாமே போச்சு.
தெரில அது என்ன வேலை வாங்க.